தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் சிறையில் கொல்லப்பட்டதாக செய்திகள் வருகின்றன. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் இவர் ஒரு பிரபல கிரிக்கெட் வீரர் ஆவார். பாகிஸ்தான் அணி உலகக்கோப்பை வெல்லும் அணியில் இவர் கேப்டனாக இருந்தவர். இவர் 1952ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி பிறந்தார். கிரிக்கெட் உலகில் முடிசூடா மன்னனாக திகழ்ந்தார். ஓய்வுக்கு பின்பு இவர் தனியாக ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்தார். 2018 முதல் 2022ஆம் ஆண்டு வரை பாகிஸ்தான் நாட்டின் பிரதமராக 4 ஆண்டுகள் பதவி வகித்தார். ஊழல் குற்றச்சாட்டின் காரணமாக தற்பொழுது இம்ரான் கான் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்தியா பாகிஸ்தான் போர் நடைபெறுகிறது. பாகிஸ்தான் பிரதமரே பதுங்கு குழிக்குள் தப்பி ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இம்ரான் கான் சிறையில் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் நாட்டு செய்திகள் கூறுகின்றன. பாகிஸ்தான் நாட்டின் உளவு அமைப்பான ISI Imran கானை சிறையில் விஷம் வைத்து கொன்றதாக கூறப்படுகின்றன. ஆனால் அந்நாட்டு பத்திரிகைகள் இதனை மறுக்கின்றன. ஆனால் சமூக வலைதளங்களில் இம்ரான் கான் சிறையில் கொல்லப்பட்டுள்ளார், ஆழ்ந்த இரங்கல்கள் என்று செய்திகள் பரவுகின்றன. பாகிஸ்தான் நாட்டு அரசோ இந்த செய்தியை உறுதிப்படுத்தவில்லை. அவர் கொல்லப்பட்டார் என்பதையும் உறுதிப்படுத்தப்படவில்லை, கொலை செய்யப்படவில்லை என்பதையும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் எந்த தகவலும் தெரிவிக்காமல் பாகிஸ்தான் நாட்டு அரசு அமைதியாக உள்ளது. இன்று மாலை பாகிஸ்தான் நாட்டு முன்னாள் பிரதமர் இம்ரான் கான், சிறையில் உள்ள இம்ரான் கான் கொலை செய்யப்பட்டாரா அல்லது உயிருடன் உள்ளாரா என்ற தகவல் பற்றி பாகிஸ்தான் அரசாங்கம் இன்று தெரிவிக்க உள்ளது. இன்று மாலை இம்ரான் கான் பற்றி பாகிஸ்தான் அரசு செய்தி வெளியிட உள்ளது. இதனால் பாகிஸ்தான் நாட்டில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.